Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்திங்கன்னா மிக மிக குறைந்த பட்ஜெட்டில் ஒரு பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோமுங்க. இந்த லேண்டு தானுங்க, நல்ல செம்மண் பூமிங்க, சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான லேண்டு, செம்மண் பூமி. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து இந்த லேண்டுக்கு ரெண்டு கிலோமீட்டர் வரணுங்க. செம்மண் பூமி, பக்கத்தில் ஃபுல்லாக விவசாய தென்னந்தோப்பு, குடியிருப்பு பகுதி, வில்லேஜ் எல்லாமே நம்ம பூமிக்கு பக்கமாக இருக்குதுங்க. சூப்பர் லேண்டுங்க. தெரியுது பாருங்க வீடியோவில், இந்த தென்னை மரத்தை ஒட்டு மாதிரி இருக்கிற லேண்டுங்க. சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா வரப்பு இருக்குது பாருங்க. அந்த லேண்டு தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல பூமி, எழுபது சென்ட்டு, மொத்த விலை வந்து முப்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா முப்பது லட்சம் பட்ஜெட்டில் பூமி இருந்தால் சொல்ல சொன்னாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த பூமி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்ல பூமி, வாஸ்துப்படி இருக்குதுங்க. லீகல் பக்காவாக இருக்குது. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குதுங்க. நம்ம பூமியிலேருந்து வில்லேஜும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோமீட்டர் வருங்க. ஊரடி பூமினே வந்து சொல்லலாம் நம்ம பூமியை. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. ரோடு அக்சஸ் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு கோட் ஃபார்ம், டைரி ஃபார்ம், இந்த மாதிரி எல்லா ஃபார்முமே வந்து இந்த லேண்டில் பண்ணலாமுங்க. சூப்பரான லேண்டுங்க. பக்கத்தில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தோட்டங்கள் நிறைந்த ஏரியா தருங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இந்த லேண்டுக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. சூப்பரான ஏரியாங்க. முப்பது லட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட் மொத்தமாக வாங்கிக்கலாமுங்க. பேசும்போது அதுலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கோசரம் ரொம்ப கம்மி பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறாங்க நேரில் பேசும்போது. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.